ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான நிகழ்வு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல ஒகேனக்கலுக்கு அருகாமையில ஒரு ஊருங்க. அந்த ஊரோட பேர் சொல்ல மாட்டேன். ரொம்பவே மலையோர கிராமம் தான் அந்த கிராமம். அங்க நடந்த ஒரு ஆடு மேய்க்க போன ஒரு பொண்ணுக்கு நடந்த அமானுஷ்யமான நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ஃபுல்லாவே மலை கிராமம் தாங்க அந்த கிராமம். அங்க வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸான ஒரு தொழில் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் மீன் பிடிச்சி அந்த மீனை வந்து கருவாடு பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் தான் அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதே போலதான் இங்க ஒரு நபர், ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணோட வயசு பாத்தீங்கன்னா எப்படியும் நாற்பதுக்கு மேல இருந்திருக்குமாம். அந்த நிகழ்வு நடக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே ஆத்து ஓரத்துல போயிட்டு மீன் எல்லாம் வலை போட்டு பிடிச்சு அந்த மீனை கொண்டுட்டு வந்து கருவாடும் செய்வாங்களாம். சில டைம்ல இவங்களுக்கு அந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற டைம்ல வந்துட்டு மலைக்காட்டுக்கு ஆடுகளையும் ஓட்டிட்டு போயிட்டு அங்க மேய்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் அவங்களோட வீட்டுக்கும் திரும்புவாங்களாம். அதுக்கப்புறமா தான் வந்து சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் படுப்பாங்களாங்க. இந்த வேலையை தான் அவங்க டெ டெய்லி செஞ்சுட்டே வந்திருக்காங்க. அன்னைக்கும் அதே போல மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து கருவாடுக்காக அதை கோர்த்து எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஆடுகளையும் மலைக்காட்டுக்கு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு இவங்க மட்டும்தான் போறாங்க. ஆல்ரெடி இவங்களோட வர்றவங்க எல்லாருமே முன்னாடியே போயிட்டாங்க. அன்னைக்கு இவங்க கொஞ்சம் லேட்டா தான் போயிருப்பாங்க போல. இவங்க மட்டும் ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நல்லாவே தாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மலைக்காடு பக்கமா போகும்போது ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்குமாம். அந்த மரத்துக்கு பக்கத்துல சின்னதா ஒரு ஓடை மாதிரி தண்ணி போய்கிட்டே இருக்குமாம். அந்த இடத்த தாண்டி அதுக்கப்புறமா தான் இவங்க எப்பவுமே ஆடு மேய்க்கிறதுக்காக போவாங்களாம். அந்த இடத்துக்கிட்டையும் வர்றாங்க. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மல் மரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மரத்துக்கு அடியில யாரோ ஒரு நபர் படுத்துட்டு இருக்காரு. ரொம்பவே மயக்கத்துல இருக்கிற மாதிரி, தண்ணி தாகமா இருந்தா ஒரு மாதிரி முகமெல்லாம் வாடி போய் இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி இருந்திருக்குங்க. இவங்களும் வேக வேகமா அந்த ஆடுகளை ஓட்டிக்கிட்டு அந்த நபர் பக்கத்துல ஓடியும் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க அவங்க வந்துட்டு முணுமுணுன்னு பேசிக்கிட்டு தாங்க மயக்கத்துல இருந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தண்ணி வேணும், தண்ணி தண்ணி அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை மயக்கத்துல தான் இருப்பாங்க போல, நம்ம தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா சரியாயிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அன்னைக்கு இவங்க வாட்டர் கேனும் எடுத்துட்டு வரல. உடனே ஓடி போய் இவங்க ஒரு துண்டு ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அந்த துண்டை வந்து அந்த ஓடையில தண்ணியில நினைச்சு அப்படியே எடுத்துட்டு வந்து இவங்களோட வாயில கொஞ்சம் முகத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணியை தெளிச்சு விட்டுருக்காங்க. அந்த வாயில ஊத்துனாங்க பாத்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியை கொஞ்சமா தாங்க ஒரு ரெண்டு முழுங்கு தான் முழுங்கிருப்பாராம். மூணாவது முழுங்கு அப்படியே முழுங்கிட்டே இருக்கும்போதே அவரோட உயிர் பிரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அவங்கள எவ்வளவோ எழுப்பி பார்த்திருக்காங்க, எழுந்திருக்கவே இல்லை. முகத்துல அடிச்சு பார்த்திருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. அந்த நபரும் இந்த பொண்ணு இருக்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட ஊரை சேர்ந்த அவங்க தாங்க.
சரி ஓகே, இவங்க நம்ம ஊரை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடுகளை அப்படியே அங்கேயே விட்டுட்டு வேக வேகமா ஓடி இருக்காங்க அவங்களோட ஊருக்குள்ள. ஊருக்குள்ள ஓடி போயிட்டு இந்த மாதிரி அந்த நபர் இறந்துட்டாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டும் வந்திருக்காங்கங்க. வந்ததுக்கு அப்புறம் அங்க உள்ள அந்த நபரோட சடலத்தை வந்து மெதுவா அந்த ஊருக்காரங்க கட்டிலோட உதவியோட எடுத்துக்கிட்டும் ஊருக்குள்ளேயும் போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் அன்னைக்கான அந்த நபரோட இறுதி சடங்கு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆடை வந்து இங்கே விட்டுட்டு போனாங்க இல்லையா, அந்த ஆட்டை வந்து ஓட்டிக்கிட்டும் போயிருக்காங்க வீட்டுக்கு. ஆனாலும் இவங்களுக்கு அந்த படபடப்பு, அந்த கை நடுக்கம் நிக்கவே இல்லையாங்க. நம்மளால ஒரு உயிர் போயிருச்சு, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாவே இருந்திருக்கு அன்னைக்கு நாள் முழுசுமே. அதுக்கப்புறம் அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அங்க உள்ள ஆத்துங்கள்ல மீன் பிடிச்சி அதை கருவாடு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக அவங்களோட ஹஸ்பண்டோட இவங்க வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வலைய போட்டு மீனையும் புடிச்சிட்டு இருந்திருக்காங்க. சரி இருமா ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் தாங்க சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பாத்திரம் மறந்துட்டு போயிருப்பாங்க போல. சரி ஓகே நான் போய் எடுத்துட்டு வரேன்னு அவங்க ஹஸ்பண்ட் சொல்லும் போது, இல்லைங்க நீங்க இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க தான் போயிருக்காங்க. அவங்களோட பேர் வசந்தி. இந்த வசந்தின்றவங்க நேரா ஒரு இடத்த நோக்கி அதை தாண்டி தான் போகணும். எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் ஒருத்தர் இறந்து போயிருந்தார் இல்லையா, இவங்க தண்ணி கொடுத்து இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்தை தாண்டி அதுக்கப்புறமா தான் இவங்களோட ஊருக்குள்ளேயும் போகணுமா. மெதுவா அந்த இடத்து பக்கமும் வந்துட்டாங்க. அதை தாண்டி போகும்போதெல்லாம் இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள படபடன்னு அடிச்சுட்டே தான் இருக்குமா. தாண்டி போயிட்டு அவங்களோட வீட்டுல போய் பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் வர்றாங்க. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு அடியில அந்த நபரை தூக்கறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை வேட்டி போத்தி அதுக்கப்புறமா தான் தூக்கி இருக்கிறாங்கங்க. அதே மாதிரி வெள்ளை வேட்டி போத்தனபடி அங்க ஒரு சடலமும் கடந்திருக்கு. பார்த்த வசந்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இங்க ஒரு சடலம் இருக்கே, முன்னாடி நாள் இதே இடத்துலதானே ஒருத்தர் இறந்து போனாருன்னு இந்த பக்கமா அந்த சடலத்து பக்கமா போலாமா வேணாமான்னு யோசனையோட வசந்தி நின்னு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. காத்துல கொஞ்சமா துணி விலகுற மாதிரி இருந்திருக்குங்க. அப்போ அந்த முகத்தை பார்த்த வசந்தி இன்னுமே மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தா முன்னாடி நாள் இறந்து போனார் பாத்தீங்களா, அதே நபரோட முகம் தாங்க அங்க இருந்திருக்கு. பார்த்த வசந்தி அதே இடத்துல பாத்திரத்தை கீழே திப்புன்னு போட்டுட்டு ஆன அலறிக்கிட்டு அவங்களோட கிராமத்தை நோக்கி ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இவ ஓடுறாள அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஹஸ்பண்டும் அங்க வலையில மீன் வச்சிருந்தார்ல, அப்படியே வலையோட சேர்த்து தூக்கிக்கிட்டே ஓடி வந்திருக்காங்க. ஓடி வரும்போது இங்க பாத்திரம் கீழே விழுந்துச்சு பாத்தீங்களா, அந்த பாத்திரத்துல மீனை எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா மீண்டும் இவங்களோட கிராமத்தை நோக்கி ஓடி வந்திருக்காரு. வந்து பார்த்தா வசந்தி ரொம்பவே அப்படி நடுங்கிக்கிட்டே கட்டில் மேல போத்தி இழுத்து தலையே தெரியாத அளவுக்கு இழுத்து போத்திட்டு அப்படியே நடுங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு உனக்கு, பாத்திரமே எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி நடுங்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, எங்க அங்க அங்க அப்படின்னு அந்த அந்த இடத்த மட்டும்தான் கை காட்டுற மாதிரி இருந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்றதை அவங்க சொல்லவே இல்லை. ரொம்பவே படபடப்போட இருந்திருக்காங்க. சரி ஓகே, நீ அதை அப்படியே விட்டுரு, நான் எதுவும் கேட்கல, நீ அமைதியா இரு, அப்படியே சமாதானம் ஆகு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்க ஹஸ்பண்டும் எதுவும் கேட்கல, வசந்தியும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி எந்திரிச்சு அவங்க ஹஸ்பண்ட்ட சொல்றாங்க, ஏங்க முன்னாடி நாள் நான் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரியான அந்த சடலம்ங்க இன்னைக்கும் அங்க இருந்த மாதிரி நான் பார்த்தேங்க. அதோட முகம் கூட அதே முகமா தாங்க இருந்துச்சு, நான் பார்த்தேங்கன்னு அப்படியே பயத்தோட ஒரு நடுக்கத்தோடயே சொல்லியிருந்திருக்காங்கங்க. சரி ஓகேமா, அப்படி பார்த்தேன்னா நானும் அதே வழியா தானே வந்தேன், ஆனா எனக்கு எதுவுமே தெரியல, இது உன்னோட கற்பனை தான், எனக்கு தெரியல அப்படிங்கும் போது அது உனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குன்னா உன்னோட கற்பனை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வசந்தியே கொஞ்சம் கொஞ்சமா சமாதானமும் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வசந்தி ஓரளவுக்கு நார்மல் ஆயிட்டாங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அன்னைக்கு வந்து ஆட்டை வந்து வசந்தி ஓட்டிட்டு போல அவங்களோட ஹஸ்பண்ட் தான் ஓட்டிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே வசந்தி வீட்டுல தான் இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு எல்லா வேலைகளும் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் ஆத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கிளம்புறாங்கங்க. அன்னைக்கு நான் வரல, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு வசந்தி வீட்லயே இருந்திருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும் தான் போயிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு ஆடுகள் எல்லாம் மலைக்கு ஓட்டிட்டே போகலங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு டவுன் டவுன் மாதிரியான ஒரு இடம், அதாவது அந்த ஒகேனக்கல் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு தேவையான பொருட்கள், மீன்கள் அது இதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அங்க வந்து பண்ணிட்டு போவாங்களாம். அதே போல அன்னைக்கு அவங்க அங்கேயும் வந்திருக்காங்க. ரிட்டர்ன் போகும்போது இவங்களோட ஊருக்கு பஸ் வசதி அவ்வளவா கிடையாதாம். ஒரே ஒரு பஸ் தான் வருமாம். அந்த பஸ்ஸும் போயிடுச்சு. இவங்க மட்டும் நடந்துதான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. பைகள் எல்லாம் வெயிட் எல்லாம் கொஞ்சம் தூக்கிக்கிட்டே வந்ததுல கொஞ்சம் அசதி ஆயிட்டாங்க. கரெக்டா ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கடியில ஒரு சடலம் பார்த்தாங்க இல்லையா, அந்த மரத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நின்னுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னால தூக்க முடியலங்க, ரொம்பவே வெயிட்டா இருக்குங்க அப்படின்னு சொல்லி வசந்தி அந்த இடத்துலயே பையெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸா அந்த இடத்துல தண்ணி எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்திரிக்கலாம்னு எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்ச வசந்தி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பக்கத்துலயே தாங்க நின்னுட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் ஒரு இடத்த பார்த்துட்டு ஏங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்கன்னு கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அங்க அதே இடத்துல இவங்களோட ஹஸ்பண்டும் பார்த்திருக்காங்கங்க. ஆனா அங்க வந்து இவருக்கு எதுவுமே தெரியல. ஆனா வசந்தி மட்டும் அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு, அங்க பாருங்க, அங்க பாருங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. என்னமா இருக்கு, எங்க எங்க அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டும் கேட்டுட்டே இருக்கும்போது அந்த இடத்துல கை காட்டி அந்த ஆள் அங்க நிக்கிறான் பாருங்க, என்ன கூப்பிடுற மாதிரியே இருக்கு, எனக்கு தண்ணி குடு தண்ணி குடுன்னு கேக்குற மாதிரியே இருக்குங்க, என்னை ரொம்பவே பயமுறுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, அங்க பாருங்க அங்க பாருங்கன்னு வசந்தி கத்திட்டே இருந்திருக்காங்க. என்னடா இவளுக்கு ஆச்சு, பைத்தியம் தான் புடிச்சிருச்சா என்னமோ தெரியலையே அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டும் புலம்பிக்கிட்டு அந்த இடத்துல யாருமே இல்லம்மா, நீ வேணா ஒரு தடவை கண்ணை மூடி அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பாரு, கண்டிப்பா அந்த இடத்துல அந்த ஆளு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வசந்தியும் மெதுவா கண்ணையும் மூடிருக்காங்க. கண்ணை மூடிட்டு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்கங்க. அந்த இடத்துல வசந்தி இன்னுமே அலற ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன நடந்துச்சுன்னா, கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த நபர் நிக்கிற மாதிரிதான் இருந்திருக்கு. ஆனா இப்ப கண்ணை மூடி திறக்கும் போது வசந்திக்கு பக்கத்துலயே வந்து நிக்கிற மாதிரி இருந்துச்சாங்க. அப்படியே கத்திக்கிட்டு அதே இடத்துல பையெல்லாம் வச்சுட்டு வேக வேகமா அவங்களோட வீட்டை நோக்கி ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இவளுக்கு ப-, பண்றது, இவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியாம அந்த பைகள் எல்லாம் தூக்க முடியாம தூக்கி வீடு வந்து சேர்ந்திருக்கிறாருங்க. அதுக்கப்புறமா தான் வசந்தியே கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் பண்ணி, இது மாதிரிலாம் இல்லம்மா, நீ அந்த விஷயத்துல இருந்து நீ மீண்டு வா, நீ தான் அந்த ஃப-, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த சடலத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த காரணத்தினாலதான் உனக்கு அந்த மாதிரி எல்லாம் தோணிட்டு இருக்கு, அதெல்லாம் பெருசுப்படுத்தாத, அதை நினைக்கவே நினைக்காத அப்படின்ற அளவுக்கு இவங்க கொஞ்சம் அட்வைஸும் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. எப்பவும் போல இவங்களோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு மலைக்காட்டுக்கு இவங்க ஆடுகளையும் கூட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு அவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வசந்தி மட்டும்தான் ஓட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு அந்த பாதையில வந்தா தானே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பாதையை சூஸ் பண்ணி போறாங்க. அந்த பாதையில இவங்களோட ஊரை சேர்ந்தவங்க யாருமே ஆடு மேய்க்க போகவே மாட்டாங்களாங்க. அந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரான இடம், இந்த வனவிலங்குகள்லாம் வரக்கூடிய இடமாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அங்க போய் மேய்ச்சிட்டு வரேன், இந்த பாதையில போறதுக்கு அந்த இடம் எனக்கு எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்கங்க. போனதுக்கு அப்புறமா ஆடுகளையும் மேய்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கும் திரும்பி வந்திருக்காங்க. அவங்க வர்ற டைம் பாத்தீங்கன்னா மதியம் மூணு மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு அங்க மலைக்காட்டுல இருந்து இவங்க மட்டும்தான் நடந்து வந்திருக்காங்க. நேரா அவங்களோட வீட்டுக்கும் வந்திருக்காங்க. அப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு அப்போதான் வந்திருக்கிறாருங்க. இவங்களும் நேரா ஆடுகள் எதுவுமே இல்லாம இவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. என்னடா இது, ஆட்டை அங்கேயே விட்டுட்டு இவ மட்டும் வராளே, அங்க வேற வனவிலங்குகள்லாம் வருமே அப்படின்னு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்னம்மா ஆச்சு வசந்தி, எங்க ஆடு ஆடெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்த அப்படின்னு கேக்குறாங்க. வசந்தி எதுவுமே பேசவே இல்லையாங்க. நேரா அவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. போனவங்க ஒரு குடம் அப்படியே ஃபுல்லா பிளாஸ்டிக் குடம் தண்ணி எடுத்து அப்படியே குடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பாதி தண்ணி மேலையும் ஊத்திருக்கு, பாதி தண்ணி கீழே ஃபுல்லா அவங்க நனையிற மாதிரியும் ஊத்திருக்கு, பாதி தண்ணி மட்டும்தான் வாய்க்குள்ளேயும் போயிருக்கு. இந்த மாதிரி இவ பண்றாளே, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒருவேளை தண்ணி எதுவும் எடுத்துட்டு போகாததுனால தாகத்தினால இந்த மாதிரி பண்றாளா அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. ஆனா அந்த குடம் ஃபுல்லா ஊத்துனதுக்கு அப்புறம் மீண்டும் இன்னொரு குடத்தை எடுத்து தலையில இருந்து ஃபுல்லாவே கால் வரைக்குமே அந்த தண்ணியை ஒரு குடம் ஃபுல்லாவே நடு வீட்லயே ஊத்தி இருந்திருக்காங்க. என்னடி ஆச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு அவங்களோட ஹஸ்பண்ட் சத்தம் போட்டுமே எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லையா. அப்படியே ஈரத்தோட நனைய நனைஞ்ச மாதிரியே வெளியவும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு பார்வை பார்த்திருக்காங்கங்க. ஒரு செகண்ட்ல அந்த வசந்தி இருக்காங்களே அவங்களோட முகத்துல இன்னும் ஒரு முகம், அதுவும் ஒரு ஆணோட முகம் தெரியற மாதிரி இவங்களோட ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வசந்தி நேரா ஒரு இடத்த நோக்கி போறாங்க.
எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க மீன் பிடிக்க போவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்த நோக்கி போறாங்க. அதுவும் அந்த பெரிய மரம், அந்த சடலம் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மரத்தை நோக்கி தான் போயிருக்காங்க. போனவங்க அந்த மரத்துக்கு அடியில சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டாங்க. அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா அங்க இருந்திருக்காங்க. பின்னாடியே வந்த ஹஸ்பண்ட் எவ்வளவு கம்பல் பண்ணியுமே அவங்க வரவே இல்லையாங்க. கொஞ்சம் கூட அந்த இடத்த விட்டு நகர்த்தவே முடியல. எவ்வளவு கம்பல் பண்ணியுமே இவங்களை எழுப்பவே முடியாத சூழ்நிலையில அவங்களோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை இவளுக்கு அந்த ஆன்மா பிடிச்சிருக்குமோ, அதனாலதான் இந்த மரத்துக்கடியில வந்து உட்கார்ந்துட்டாலோ, இங்கதானே உயிர் போச்சு, உயிர் போன இடத்துலதானே அந்த ஆன்மா சுத்துன்னு சொல்லுவாங்க, அந்த காரணத்தினாலதான் இவ வந்து உட்கார்ந்துருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. கூடவே அவங்களோட வீட்டுல இருந்து வெளியே வரும்போது வசந்தியோட முகத்துல இன்னும் ஒரு முகத்தையும் பார்த்தாரு இல்லையா, அந்த காரணத்தினால அவர் வேக வேகமா இங்க நின்னு நம்ம காலத்தை தாமதிக்காம நம்ம ஊருக்குள்ள ஓடி போய் மாந்திரிகர் ஒருத்தரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருக்காருங்க. போனவர் உள்ளூர்லயே மந்திரிச்சு விடுற ஒரு நபரையும் பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் அவரை கையோட கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி விஷயம் நீங்க தான் வந்து என்னை எப்படியாவது என் மனைவியை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டி அந்த மாந்திரிகர் அந்த இடத்துல வந்து நின்னு கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடி பார்க்கும்போது அவருக்கு புரிஞ்சிருச்சு, அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்கு அப்படின்றதும் புரிஞ்சிருச்சுங்க. அந்த ஆன்மா வேற எங்கேயுமே இல்ல, வசந்தியோட உடம்புலதான் இருக்கு அப்படின்றதையும் இவருக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்தது இவர் என்ன பண்றாருன்னா, கண்ணை மூடி அப்படியே சின்னதா ஒரு வேண்டுதல் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு திருநீரை எடுத்து அப்படியே வசந்தியோட பக்கமா ஊதி விட்டுருக்காருங்க. அந்த திருநீர் வந்து வசந்தியோட முகத்துல தலையில எல்லா இடத்துலயும் விழுந்ததுமே வசந்தி அதே இடத்துல கல்லெல்லாம் நிறைய இருந்திருக்கு, சின்ன சின்ன கற்கள் பெரிய கல் எல்லாமே இருந்திருக்கு. அந்த கல்லுலயுமே படுத்தபடி உருளவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. உருண்டுகிட்டே இவங்க எங்க போறாங்கன்னா நேரா அந்த ஓடை பக்கத்துல ஓடுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த தண்ணியில போயிட்டு விழுகிறதுக்காக உருண்டுகிட்டே போயிருக்காங்களாம். அந்த கல்லுல இவ்வளவு தூரம் உருண்டுட்டு போறது வாய்ப்பே கிடையாது. ஆனா அவங்க உருண்டுட்டே போய் அந்த தண்ணியிலும் பொத்துன்னு விழுந்திருக்காங்க. விழுந்ததுமே அதுக்கப்புறமா வசந்தி வந்து மெதுவா எந்திரிச்சிருக்காங்க. எழுந்து பார்த்தா வசந்திக்கு எதுவுமே தெரியல. என்னங்க நான் இங்க எப்படி வந்தேன், நான் எங்க குளிக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கங்க. கூடவே இந்த மாந்திரிகர் நிக்கிறாரு இல்லையா, எதுக்காக இவரும் வந்திருக்காரு, நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்க, நான் எப்படி இங்க வந்தேன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க அவங்களோட கணவரை பார்த்து. அதுக்கப்புறமா இப்ப புரிஞ்சிருச்சு இல்ல உனக்கு அப்படின்ற மாதிரி அந்த மாந்திரிகர் ஒரு சைகை மாதிரி காட்டியிருக்காருங்க. அதுக்கப்புறமா வசந்தியோட ஹஸ்பண்டும் சின்னதா தலையசைச்சிட்டு அந்த வசந்தியை வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல எல்லாம் படுக்க வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாந்திரிகர் வீட்டுக்கு வெளியவே நின்றுருக்காருங்க. அந்த மாந்திரிகர் அவங்களோட கணவர்கிட்ட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கிறது அங்க இறந்து போன அதே ஆன்மா தான், ஆனா இப்ப வந்து அதை விரட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சாமி ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க, எப்படியாவது இதை காப்பாத்தி கொடுங்களேன், என் மனைவியை காப்பாத்தவே முடியாதா, இந்த ஆன்மா விரட்ட முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
அதுக்கு அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுனா மட்டும்தான் உன் மனைவியை காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நாளுன்னு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வாரம். எட்டு வாரத்துல எப்படியும் வெள்ளிக்கிழமை இல்ல அப்படின்னா புதன்கிழமை, இந்த ரெண்டு நாள்ல ஏதோ ஒரு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணணும். அதுவும் உன்னோட மனைவி எங்கேயுமே போகக்கூடாது, யாரு வீட்டுக்கும் போகக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கேயும் போகாம அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு வார பூஜைக்கு அப்புறமா தான் உன் மனைவியை காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, எட்டு வாரம் வரைக்கும் தானே, நான் என் மனைவிக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன், ஆனா எங்க என்னோட மனைவி வந்து நல்லபடியா மாறினா போதும் அப்படின்னு அவங்க கணவர் சொல்லியிருக்காரு. நான் வந்து அடுத்த வாரத்துல இருந்து தான் அந்த பூஜை பண்ணுவேன், அதுக்கும் நீ தயாரா அப்படின்ற மாதிரி அந்த மாந்திரிகர் அவங்களோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்க அப்படின்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு. இதை எல்லாமே வசந்தி உள்ள படுக்க வச்சுட்டு இவங்க எல்லாம் வெளியே தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசி முடிச்சுட்டு ஆடு வேற அங்கேயே காட்டுல விட்டுட்டு வந்துட்டாங்களே, அதையெல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்துட்டு ஆடுகள் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு வசந்திக்கு தான் இந்த மாதிரி எந்திரிக்க முடியாம அவங்க வந்து ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்கிறதுனால இவங்களோட கணவரை அன்னைக்கு சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டாரு. வசந்தி எந்திரிக்கவே இல்லை. எழுப்பி எழுப்பி பாக்குறாரு, எந்திரிக்கவே இல்லை. என்னடா இவ எந்திரிக்கவே மாட்டாளேன்னு கொஞ்சம் அதட்டி அடிச்சு அதுக்கப்புறம் எழுப்பியிருக்காங்க. அவங்களோட மனைவியும் எந்திரிச்சவங்க எதுவுமே பேசவே இல்லையா. நேரா சாப்பிடு அப்படின்னா போயிட்டு உட்கார்றது மட்டும்தான் செய்வாங்களாம். சாப்பாடு இவரு தான் போட்டு கொடுக்கணுமா. சாப்பாடு போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா அந்த கையை மட்டும் கழுவி விட்டுட்டு எந்திரிச்சு கட்டில் மேலேயும் படுத்துக்குவாங்க. இதே மாதிரிதான் அந்த பூஜை முத நாள் ஆரம்பிக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருந்திருக்காங்கங்க. அதுக்கப்புறமா முத நாள் பூஜையும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. செஞ்சதுக்கு அப்புறமா இவங்க கிட்ட சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியுமான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அதுக்கப்புறமா தான் இன்னுமே பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இந்த வசந்தி அப்படின்றவங்க நல்லாவே படுத்து தூங்குவாங்களாங்க இவங்க கணவர் தூங்குற வரைக்கும். கணவர் தூங்குனதுக்கு அப்புறமா அவங்க அந்த கட்டில்ல இருக்கிறதே கிடையாதாங்க. அவர் யதார்த்தமா எழுந்து நடுராத்திரிலையோ அல்லது ஒரு மணி ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி பார்க்கும்போது கூட அவங்க அங்க கட்டில்ல இருக்கிறதே இல்லையா. எங்கடா போயிருப்பா அப்படின்னு இவங்க கணவரும் பதறி அடிச்சுக்கிட்டு தேடிட்டே இருப்பாராம். அவங்க எங்க இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கடியில தான் ரொம்பவே கோபமா உக்கிரமா இருக்கிற மாதிரி இருப்பாங்களாம். ஒரு ஒரு முறையும் இவங்களோட கணவர் வந்து அவங்கள அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வரதுக்குள்ள உயிர் போய் உயிரே வந்துருமாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாதான் இவங்க மனைவி அந்த இடத்துல இருந்து கொஞ்சமாவது நகர்த்த முடியுமாம். இதே மாதிரி எட்டு வாரமும் கஷ்டப்பட்டிருக்காங்கங்க. எட்டு வாரம் பூஜையும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, உன்னோட மனைவியோட உடம்புல இருந்த அந்த ஆன்மா விலகி போயிருச்சு அப்படின்ற மாதிரியும் இந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அது எல்லாம் இவரும் நம்பிட்டாருங்க. நிஜமாவே அந்த ஆன்மா போயிருச்சு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிருக்காங்க. அந்த பூசாரியும் இவங்களோட கணவர் ரெண்டு பேருமே நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா அந்த ஆன்மா போகவே இல்லை. ஆனா அந்த ஆன்மா வந்துட்டு இவங்களோட வீட்டுக்குள்ளதான் வர முடியாது, இந்த வசந்தி அப்படின்றவங்களதான் பிடிக்க முடியாது. ஆனா இவங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்குதான். அது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த வசந்தி எப்படியாவது வெளியே வர வச்சு மறுபடியும் பிடிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இவங்க வீட்டை சுத்தி சின்ன சின்ன பூஜை பொருட்கள் எல்லாம் புதைச்சு வச்சிருக்கிறதுனாலதான் வீட்டுக்குள்ள வந்து வசந்தியை பிடிக்க முடியலையா. வசந்தி வந்து நல்லாவே தூங்கிட்டே இருப்பாங்களா நடுராத்திரியில.
அப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வசந்தி எனக்கு தண்ணி கொடு, வசந்தி எனக்கு தண்ணி கொடு அப்படின்னு வசந்தியோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி ஒரு ஆண் வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி குரல் கேட்குமாங்க. அதுவும் இவங்களோட கணவரோட குரல்ல தான் கூப்பிடுமாம். அப்போதானே அவங்க வெளியே எந்திரிச்சு வருவாங்க. அப்படி கூப்பிடும் போதெல்லாம் வசந்தியும் தன்னை மறந்து தண்ணியையும் உண்டுகிட்டே வெளியே அந்த கதவு வரைக்கும் போவாங்களாங்க. கதவு கிட்ட போனதுக்கு அப்புறம் இவங்க கணவர் வந்து உள்ள இருந்து வசந்தி நில்லு அப்படின்னு அதட்டுற மாதிரி ஒரு சத்தம் கொடுத்தாங்கன்னா அப்படியே வசந்தி நின்றுவாங்களாம். நின்னு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க கணவர் அங்க இருப்பாராம். அப்போ வெளியே இருந்து யாருங்க கூப்பிடுறதுன்னு இவங்களே கொஞ்சம் நேரம் கன்ஃபியூஸ் ஆகி பயப்படவும் ஆரம்பிப்பாங்களாம். இதை எல்லாமே அந்த பேய் ஓட்டுனது இந்த விஷயம் எதுவுமே ஆனா வசந்திக்கு தெரியாததுனால இதுதான் நடக்குதுன்றத அவங்க கணவரால அவங்கள்ட்ட சொல்ல முடியல, வசந்தி கிட்ட சொல்ல முடியல. சொன்னா இன்னுமே பயந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஒண்ணும் இல்ல, நீ வந்து படு, நீ வந்து படு அப்படின்னு மட்டும் சமாதானம் பண்ணி சமாதானம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாசம் வரைக்கும் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. நைட்ல இவங்க கணவர் வந்து தூங்குறதே கிடையாதாம். வசந்தி தூங்குறாங்களோ இல்லையோ அது அவங்களுக்கே தெரியாம இருந்திருக்கு. ஆனா இவங்க கணவர் வந்து தூங்கவே இல்லையாம். இவங்களை அவ்வளவு தூரம் பாதுகாப்பா பாத்திருக்காங்க. அந்த மூணு மாசத்துக்கு அப்புறமா இதை இப்படியே விட முடியாது, இந்த மாந்திரிகர் வந்து அது சரியா போயிரும், இன்னும் கொஞ்ச நாள்ல சரியா போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காரு, இதுக்கு ஏதாவது நிரந்தர தீர்வு காணணுமே அப்படின்னு அப்படின்ற மாதிரி அவங்களோட கணவர் நினைச்சு அன்னைக்கு ஒகேனக்கல்ல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போனா சரியாகும் அப்படின்ற மாதிரி இவங்களோட உறவினர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தினால அங்க கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே சின்னதா ஒரு பாதுகாப்பு ஒண்ணும் செஞ்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாந்திரிகர் ஆல்ரெடி ஒரு தாயத்து ஒண்ணு கட்டியிருக்காரு இல்லையா, அந்த தாயத்து கூடவே இவங்க வேப்ப இலை, அதுக்கப்புறம் சின்ன சின்னதா இன்னும் மாந்திரிக பொருள் எல்லாம் அந்த மாந்திரிகர்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா அது எல்லாமே இவங்களோட சேலையோட முந்தானையில முடிஞ்சு வச்சு அதுக்கப்புறமா தான் ஒகேனக்கலுக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க மாந்திரிகர் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்து முடிச்சு இவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே நிரந்தரமா தீர்ற மாதிரி அந்த பூஜையும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பண்ணினதுக்கு அப்புறம் அவங்களும் சில பொருட்கள் கொடுத்திருக்காங்க. அதுவும் இவங்களோட வீட்டுக்கு வாசப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இந்த பொருளை தொங்க விடுங்க அப்படின்ற மாதிரியும் கொடுத்திருக்காங்க. அந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்து இந்த பொருளையும் தொங்க விட்டதுக்கு அப்புறமா வசந்திக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த குரல் கேட்கறதும் கிடையாதாங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் அவங்க கணவர் வந்து கண் கொத்தி பாம்பா வசந்தியும் பார்த்திருக்காங்க. அந்த சத்தம் கேக்குதா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துட்டு கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் இவருக்கே உயிர் வந்த மாதிரி இருக்குதாம், நிம்மதியா இருந்துச்சாம். இது எல்லாமே வசந்தியோட கணவர் தாங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வசந்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆடு மேய்க்கிறதுக்கோ இல்ல மீன் பிடிக்கிறதுக்கோ போனாலும் அவங்களுக்கு அந்த ஆன்மா மறுபடியும் கண்ணுக்கு தெரியறதோ பயமுறுத்துறதோ எந்த ஒரு விஷயமுமே நடக்கவே இல்லையா. இப்போ ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி வசந்தியோட கணவர் தான் நமக்கு இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காங்க. அவங்களோட பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்றதுனாலதான் அவங்களோட பேர் சொல்லல, வசந்தியோட பேர் மட்டும் மாத்தி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான த்ரில்லிங்கான அமானுஷமான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா அந்த சம்பவத்தை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம்.
கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.